இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் தமிழ் சினிமால ஒரு தவிர்க்க முடியாத இயக்குனர் எல்லாருக்குமே தெரியும். ஏன் குறிப்பா நம்ம ரஜினி சாரும் கமல் சாரும் தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா மாறதுக்கு அவர் தான் முக்கியமான காரணம். ஒரு கட்டத்துக்கு மேல ரஜினி சார் வச்சு அவர் படம் பண்ண தயாரா இல்லை. அதாவது 1981 தில்லுமுள்ளு படத்துக்கு அப்புறமா ரஜினி சார் வச்சு அவர் படம் தயாரா இல்லை. ஆனா அது ஒரு மிகப்பெரிய காரணம் இருந்திருக்கு. அது என்ன காரணம்னு சொல்றேன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணுங்க. ரஜினி பாலச்சந்தர் தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய காம்போ. ஒரு பஸ் கனெக்டரா அந்த ரஜினி சாரை மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா மாத்தின பெருமை பாலச்சந்தருக்கு இருக்கு. ஆரம்ப காலகட்டங்கள்ல அபூர்வ ராகங்கள், நினைத்தாலே இனிக்கும், மூன்று முடிச்சு, தெலுங்குன்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் பாலச்சந்தர் இயக்கத்துல ரஜினி சார் நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல 1981 தில்லுமுள்ளு படத்துக்கு அப்புறமா அவரோட இயக்கத்திலையும் சரி அவரோட கதையிலையும் சரி ரஜினி சார் படம் பண்ணவே இல்லை. அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் பாலச்சந்தர் தரப்புல இருந்து சொல்றாங்க. என்ன காரணம்னா, ஃபர்ஸ்ட் பாலச்சந்தர் அவர்கள் எம்ஜிஆருடைய தெய்வத்தாய் படத்துக்கு கதை எழுந்தாரு. அந்த படத்தோட கதை எழுதும் போது பாலச்சந்தரோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி எழுத முடியல. ஏன்னா அந்த படத்தோட ஹீரோ வந்து எம்ஜிஆர் சார், அவர் மிகப்பெரிய ஸ்டார்ன்றதால அவருக்கு ஏற்ற மாதிரி கதையை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்தது. இதனால வந்து படம் சரியா போல, தெய்வத்தாய் படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. இதே மாதிரி சிவாஜி சார் வச்சு எதிரொலி ஒரு படம் பண்ணாரு. ஆனா அந்த படத்துக்கு இயக்குனர் அவர் இல்ல, கதை எழுதின அவர் தான். எதிரொலி படத்துக்கு கதையும் அவருக்கு ஏற்ற மாதிரி எழுத முடியல. அவர் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி சிவாஜி சாருடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி கதை நிறைய மாத்திருக்காரு. அந்த படம் சரியா போல. அப்பதான் யோசிச்சாரு, ஒரு மிகப்பெரிய ஸ்டாருக்கு கதை எழுதணும்னா நம்ம மைண்ட்ல இருக்கும்போது எழுத முடியாது, அந்த ஸ்டாரோட இமேஜ், கேரக்டர், மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி கதை மாத்தணும். அதனால அப்ப முடிவு பண்ணவர் தான், இதுக்கு மேல மிகப்பெரிய ஸ்டாருடைய படங்களுக்கு கதை எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த 1980s பீரியட்ல ரஜினி சார் வந்து ரொம்ப டெவலப் ஆயிட்டு இருந்தாரு. தெலுங்குல படம் நல்லா போச்சு. அதுக்கப்புறமா ரஜினி சாரோட மார்க்கெட் வந்து வேற மாதிரி போனதுனால நம்ம இதுக்கு மேல ரஜினி படத்தை இயக்குனாலும் சரி கதை எழுதினாலும் சரி அவருக்கு ஏற்ற மாதிரி கதையை மாத்தணும். நம்ம ஒரு இயக்குனர் நம்மளுடைய சொந்த முயற்சி இவனா போயிட்டு சொல்லி பிளான் பண்ணி ரஜினி படங்களுக்கு கதை எழுதவும் விட்டாரு, இயக்கிறத விட்டாரு. ஆனா ரஜினி மேல தனிப்பட்ட முறையில பாலச்சந்தருக்கு எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லை. ரஜினியும் பாலச்சந்தரும் மிகச்சிறந்த நண்பர்கள். ஏன் ரஜினியோட குருன்னு சொல்ல பாலச்சந்தர் அந்த அளவுக்கு ஒரு திறமையான இயக்குனர் தான். ஆனா பிற்காலங்கள்ல அண்ணாமலை, முத்து மாதிரியான படங்களை தயாரிச்சிருக்காரு கே பாலச்சந்தர் அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பேரும் நட்பா இருந்திருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல 1981 தில்லுமுள்ளுக்கு அப்புறமா ரஜினி சார் வச்சு படமும் பண்ணல, கதையும் எழுதல. உங்களுக்கு ரஜினி சார் பாலச்சந்தர் காம்போல பிடிச்ச படம் எது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.